Bigg Boss season eight அசத்தலா சொதப்பலா, டிஆர்பி உயர்ந்துச்சா அப்படிங்கிறது குறித்த ஃபுல் ரிப்போர்ட் வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா போன அக்டோபர் மாதம் ஆரம்பிச்சுது. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஷோவை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே ஏழு சீசன்களாக கமலஹாசன் தான் தொகுத்து வழங்குறாரு. பட் இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்துட்டு குவிட் பண்ணிட்டாரு. இதை தொடர்ந்து கமலுக்கு பதிலாக இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த ஷோவை தொகுத்து வழங்கிட்டு வராரு. ஸோ உண்மையை சொல்லப்போனால் விஜய் சேதுபதி தன்னுடைய வேலையை சிறப்பாகவே தான் செஞ்சுட்டு வராரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ரொம்பவே யதார்த்தமாக விஜய் சேதுபதி இந்த ஷோவை தொகுத்து வழங்கிட்டு வராரு. அவர் தொகுத்து வழங்குற விதம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வருது. ஆனால் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா மற்ற சீசன்களை போல விறுவிறுப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் ரசிகர்கள் வந்துட்டு கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. மற்ற சீசன்களில் சண்டைக்கும் சச்சரவுக்கும் பஞ்சமே இருக்காது. ஸோ ரசிகர்கள் விறுவிறுப்பாக மற்ற சீசன்களை பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் இந்த சீசன் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. அதுக்கு முக்கிய காரணம் ரவீந்தர், அர்ணவ். ஸோ இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய போட்டியாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமே இந்த ஷோவை விட்டு வெளியேறினது தான். ரவீந்தர், அர்ணவ் போன்ற போட்டியாளர்கள் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நிகழ்ச்சி இன்னமும் சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான் இப்போ பலருடைய கருத்தாவுமே இருக்குது. இந்த நிலையில தான் வைல்ட் கார்டு என்ட்ரிஸும் உள்ளே போயிருக்கிறாங்க. ஸோ மெல்ல மெல்ல இந்த சீசன் பார்த்தீங்கன்னா இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. குறிப்பாக வார இறுதியில் விஜய் சேதுபதி வர எபிசோட்ஸ் எல்லாமே சிறப்பாக இருக்குது. இதன் காரணமாக முன்னாடி இருந்த டிஆர்பி ரேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மெல்ல மெல்ல அதிகரிச்சுட்டு வருது. இன்னும் போக போக நிகழ்ச்சியினுடைய விறுவிறுப்பு கூடும். ஸோ அதனால் டிஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதை தொடர்ந்து இந்த வாரம் பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் நாமினேஷன் தான் வந்துட்டு நடந்துச்சு. அது நிகழ்ச்சியினுடைய சுவாரஸ்யத்தை இன்னமுமே அதிகரிச்சிருக்குது. இது தொடர்ந்து போன வாரம் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி வாரம் அப்படிங்கிறதுனால பிக் பாஸில் வந்துட்டு எலிமினேஷன் இல்லை. அதனால் இந்த வீக் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. பட் அதில் பார்த்தீங்க அப்படின்னா குறைவான ஓட்ஸ் வாங்கி கடைசி மூணு இடங்களில் ஆனந்தி, சாட்சனா, சுனிதா இவங்க மூணு பேர் தான் இருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி டபுள் எவிக்ஷன் இல்லை, சிங்கிள் எவிக்ஷன் தான். ஸோ அதுலேயும் சுனிதா வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு தெரியுது. ஸோ சுனிதா பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தி, சாட்சனா ஸோ இவங்க கம்பேர் பண்ணும்போது அவங்கள விடவும் ஸ்ட்ராங்கான போட்டியாளர் தான். பட் மக்கள் வெறுக்கிற ஒரு போட்டியாளராக சுனிதா இருந்ததுனால அவங்க வந்துட்டு லீஸ்ட் ஓட்ஸ் அடிப்படையில் வந்துட்டு இப்போ வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக சுனிதா பார்த்தீங்க அப்படின்னா இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். Because எல்லாருக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கேம் ஆடுறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஓன் வியூ இருக்கும் இல்லையா? ஸோ அதில் கண்டிப்பாக சுனிதாவுக்கு வந்துட்டு நம்ம நல்லாவே கேம் ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரியா தான் அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க பண்ணுற ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பிடிக்கல. ஸோ அதனால் ஆரம்பத்துலேருந்தே சுனிதா வந்துட்டு ரசிகர்கள் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதோட ஒரு எதிர்வினை தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் மூலயமா வந்துட்டு மக்கள் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ சுனிதா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மக்கள் ஆதரவு கொடுக்காம அவங்க குறைந்த வாக்குகளோட எவிக்ட் ஆகி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. ஸோ எனிவே அண்ட் அதே போல் இந்த வீக் ஒரு மிட் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் தெரியுது. ஸோ அதனால் சுனிதாவை தொடர்ந்து கண்டிப்பாக ஒரு பெண் போட்டியாளர் தான் வெளியே போகிறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பெண் போட்டியாளர் யார் அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.